மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
நட்சத்திர எழுத்தாளர் ராம் முருகவேலின் அட்டகாசமான நாவல் புனைப்பாவை இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்போவே விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி புனைப்பாவை கேளுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நம்முடைய விகடன் பிளேவ்ல நட்சத்திர எழுத்தாளர்களுடைய கட்டுரைகள் இதெல்லாமே இடம் பிடிச்சிருக்கு இல்லைங்களா? அந்த வரிசையில முக்கியமான நட்சத்திர எழுத்தாளரான திரு இரா முருகவேல் அவருடைய மிளிர்கல், முகிலினி ஏற்கனவே அந்த இரண்டு நாவல்கள் இடம் பிடிச்சிருக்குங்க. இப்ப மூன்றாவது முக்கிய நாவலாக புனைப்பாவையும் இணைஞ்சிருக்குங்க. சரி, இந்த புனைப்பாவை என்ன பேசுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்முடைய தமிழ்நாடு பார்த்தோம்னா இங்க உற்பத்தியாகின்ற உருக்கு ஸ்டீல் அரபு நாடுகள் வரை ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. அங்க அந்த முக்கியமான போர்கள்ல முக்கிய பங்காற்றி இருக்கு. வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கிறதுல சிலுவை போர்ல நம்முடைய இரும்புக்கும் பங்கு இருக்குங்க, ஸ்டீலுக்கு. சரி, இவ்வளோ சிறப்பு வாய்ந்த நம்முடைய தமிழ்நாட்டுடைய தொழில்நுட்பம் எப்படி வீக்கா மாறினது அப்படின்னு பார்த்தோம்னா, சாதி அடிப்படையிலான அந்த வேளாண் உற்பத்தி, இன்னொரு பக்கம் பழங்குடி மக்களையும் சாதியாக பிரித்தது. இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. இது சம்பந்தமான ஒரு விரிவான உரையாடல் தான் திரு இரா முருகவேல் அவருடைய இந்த புனைப்பாவை நாவல்ங்க நம்முடைய விகடன் பிளேவ்ல இருக்கு. கமெண்ட்ல, முதல் கமெண்ட்ல அந்த லிங்கை நம்ம வச்சிருக்கோம். அதை கிளிக் பண்ணி தொடர்ந்து அதை கேட்டு மகிழலாம், உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யலாம். சரி, இன்றைய நம்முடைய காணொலி எது குறித்து அப்படின்னு பார்த்தோம்னா, RSS நூற்றாண்டை கொண்டாட தொடங்கியிருக்குங்க. இதை ஒட்டி பிரதமர் மோடி அவரும் அஞ்சல் தலையை வெளியிடுறாரு, நூறு ரூபாய் நாணயம் அதை வெளியிடுறாரு, ஆஹா ஓஹோன்னு புகழாரங்களா சூட்டுகிறார். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா mk stalin முதலமைச்சர் அவர் கடுமையாக விமர்சிக்கிறாரு. பல்வேறு முதலமைச்சர்களும் இந்தியா கூட்டணியில இருக்கிறவங்க விமர்சிக்கிறாங்க. ரெண்டு பேரும் இதை ஒட்டியும் ஒரு வாரம் தொடங்கியிருக்காங்க. இதுல முக்கியமா பார்த்தோம்னா RSS mohan bhagawat அதனுடைய தலைவர் பிரதமர் மோடி ரெண்டு பேருக்கு இடையில சில முரண்பாடுகள்லாம் முன்ன இருந்தது. இப்ப ரெண்டு பேரும் கை கோர்த்துட்டாங்களா? இவங்களுடைய அஜெண்டா என்ன, அடுத்த கட்ட அஜெண்டா என்ன, இதை எதிர்கொள்வதற்கு இந்தியா கூட்டணியில குறிப்பா ஸ்டாலின், ராகுல் காந்தி காங்கிரஸ் தலைவர் இவங்களுடைய டீமுடைய அஜெண்டாக்கள் என்ன, இந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த பரபரப்பான அந்த சீக்ரெட் நகர்வுகள் எல்லாவற்றையும் விரிவாக பார்ப்பதுதான் இன்றைய நம்முடைய Elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். RSS 100 நாணயம் தபால் தலை வெளியிட்ட மோடி, மோகன் பகவத்தின் ஸ்பீச் டிகோட் த்ரீ. பிரதமர் திரு நரேந்திர மோடி RSS நூற்றாண்டு விழாவை ஒட்டி நூறு ரூபாய் நாணயம் மற்றும் அஞ்சல் தலையும் வெளியிட்டு தன்னுடைய மகிழ்ச்சியும் வெளிப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆர் எஸ் எஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான பல்வேறு தலைவர்களும் சுதந்திரத்துக்காக சிறைக்கெல்லாம் போயிருக்காங்க அப்படின்னு பெருமிதத்தோடு பதிவு செஞ்சிருக்காரு. அதுல அவரு அவருடைய ஸ்டைல்ல அவர் பேசினது என்னன்னா, விஜயதசமி தீமைக்கு எதிரான நன்மையின் வெற்றி, அநீதிக்கு எதிரான நீதியின் வெற்றி. அது மாதிரிதான் நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தசராவில தொடங்கப்பட்ட RSS இயக்கம் இன்னைக்கு புதிய ஒளியாக நம்பிக்கையாக மிளிர்ந்தபடி இருக்கு அப்படின்னு ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்திருக்காரு. இதற்கு தான் இன்னொரு பக்கம் இருந்து தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு க ஸ்டாலின் அவருமே முன் வச்சிருக்காருங்க. நம்ம தேச பிதாவை கொன்றொழித்த மதவாதியுடைய கனவுகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கும் RSS இயக்கத்துடைய நூற்றாண்டுக்கு நாட்டுடைய தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவரே பிரதமரை சுட்டி காட்டுறாரு. அஞ்சல் தலையும் நினைவு நாணயமும் வெளியிடும் ஒரு அவல நிலையில தான் நம்ம இருக்கோம், இதுல இருந்து நம்முடைய இந்தியாவை மீட்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஏன்னா அக்டோபர் இரண்டாம் தேதி நம்முடைய தேச தந்தை அண்ணல் காந்தியடிகள் அவர்களுடைய பிறந்த நாளுங்க. அவரை சுட்டு கொன்னது யாருன்னு தெரியும், கோட்ஸே. அதை தான் குறிப்பிட்டு இப்படி தன்னுடைய கண்டனங்களை பதிவு செய்யறாரு. தொடர்ந்து இந்த அவல நிலையிலிருந்து நம்முடைய நாட்டை மீட்கணும், அதற்காக நம்முடைய இந்திய குடிமக்கள் உறுதிமொழி எடுத்துக்கணும் அண்ணல் காந்தியடிகள் அவர்களுடைய பிறந்த நாள்ல அப்படின்னு தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல இப்படி பதிவிட்டிருக்காரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின்க. அதற்கு முன்னதாக அமெரிக்கா விதிச்ச அந்த ஐம்பது பர்சன்ட் வரி, பக்கத்து நாடான நேபாளத்துல ஏற்பட்ட அந்த வன்முறை, இன்னொரு பக்கம் operation sindoor, இது மூன்றை குறித்தும் விரிவா பேசியிருந்தாரு திரு மோகன் பகவத்ங்க. அதுல அமெரிக்காவுடைய வரியை பார்த்தோம்னா அவங்களுடைய நலனுக்காக இது கொண்டு வரப்பட்டது, ஆனா மற்ற அனைவரையும் பாதிச்சிருக்கு. நாம நம்முடைய சுதேசியை சார்ந்து நமது தற்சார்பில் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு. அதாவது RSS உடைய பாஜகவுடைய அந்த வழக்கமான பாணி தான், சுதேசி மேக் இன் இந்தியா அப்படிங்கிற அந்த அரசியலை இதுலயும் பதிவு பண்றாரு. இதற்கு அடுத்து பக்கத்து நாடான நேபாளத்துல ஏற்பட்ட வன்முறை, மக்களுடைய கோபத்தால ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தை நம்ம புரிஞ்சிக்கணும். இந்த மாதிரியான பிரச்சனையை பாரதத்திலையும் கிளப்ப நினைக்கக்கூடிய படைகள் இங்கே நாட்டிற்குள்ளும் நாட்டிற்கு வெளியேயும் உள்ளன, வன்முறை எதையும் கொண்டு வராது அப்படின்னு எச்சரிக்கை செய்யறாரு. அதாவது இங்க ஒரு சிறப்பான ஆட்சி இருக்கு, பாஜக ஆட்சி, RSS உடைய அரசியலை தாங்கிய ஒரு ஆட்சி, இதற்கு கேடு விளைவிக்கிற மாதிரி எந்த சக்திகள் வேணாலும் ஊடுருவலாம், அதை கவனிக்கணும் அப்படின்னு அந்த வழக்கமான அதே அஜெண்டாவை பதிவு பண்ணியிருக்காங்க. மூன்றாவதாக operation sindoor, நம்ம சிறப்பான படைகளை வச்சு வலுவான பதிலடியை நம்ம கொடுத்திருக்கோம் அப்படின்னு அந்த பெருமிதத்தை பதிவு செஞ்சிருக்காரு. மோடி mohan bhagawat ஒரே புள்ளியில் இணைத்த R S S hundred. முந்தைய காலகட்டங்கள்ல இந்துக்களுடைய நாடு அப்படின்னு அதை முன்னெடுத்திருந்தாங்க. அதை தீவிரமா முன்னெடுத்தவர் திரு எல் கே advani. அதே நேரத்துல ஒரு மிதவாதமான ஒரு அடையாளம் அப்படின்னா அவர் தீவிரமா முன்னெடுக்கிறாரு. ஒரு மிதவாதமா அப்படின்னு பார்த்தோம்னா முன்னாள் பிரதமரான மறைந்த திரு vajpayee ங்க.
இதுல முக்கியமா அயோத்தி ராமர் கோயிலை ஒட்டி அந்த ரத யாத்திரைய எல் கே advani முன்னெடுத்தாரு. அதற்கு பிற்பாடு பாஜக மிக பிரம்மாண்டமாக அவங்க வளர்ந்தாங்க. அதுதான் எண்பது எம்பிக்களை கொண்டிருந்த பாஜகவை பிற்பாடு இருநூறு எம்பிக்களுக்கும் மேல பெற வைத்து சென்ட்ரல்ல ஆட்சி அதிகாரத்துக்கும் கொண்டு வந்து அமர்த்தியது அப்படின்னு இதுக்கு முக்கிய காரணம் advani தான் அப்படின்னு குறிப்பிடுறாரு எழுத்தாளரும் ஆசிரியருமான முக்கியமானவரான திரு ஆர் விஜய் சங்கருங்க. RSS சம்பந்தமாக ஒரு புத்தகத்தையும் அவர் எழுதியிருக்காரு. தொடர்ந்து அவர் சொல்றப்ப பின்னாடி vajpayee அவர்களுடைய அந்த மிதவாதமான அந்த அரசியல் முகம் செயல்பாடுகள் தான் அகில இந்திய அளவுல பாஜகவுடைய ஆட்சியை ஐந்தாண்டு தக்க வச்சது. advani அவருடைய அந்த தீவிரமான அந்த இமேஜ் பல்வேறு மாநிலங்களையும் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னும் vajpayee முன்னிறுத்தினாங்க அப்படின்னும் சில அரசியல் வல்லுநர்களும் தெரிவிக்கிறாங்க. சரி, அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினான்கு காலகட்டத்துல மோடி அவர்கள் வராரு. இந்த நேரத்துல இந்தியாவுடைய பெரும் முதலாளிகளும் ஆர் எஸ் எஸும் மோடியை முன்னிறுத்துறாங்க. குஜராத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போனாரு, அவரு வளர்ச்சியின் நாயகன் அப்படின்னு அந்த அரசியலை முன்னெடுத்துறாங்க. அது ரெண்டாயிரத்தி பதினான்கிலும் எடுபட்டது. அதுவரை ஓகே. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதற்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வர நேரத்திலாம் மோடி ஒரு பிரம்மாண்டமான இமேஜா அவர் மாறிட்டாரு. RSS பொறுத்த வரைக்கும் தனிநபர் வழிபாடுங்கிறது பெருசா இருக்காது. ஒரு தனிநபர் தான் ஒரு வெற்றியை கொடுத்தாரு அப்படிங்கிறத விட ஒரு இயக்கம் தான் ஒரு வெற்றியை கொடுத்தது. தனிநபர்கள் அந்த ஹீரோயிசத்தை முன்னிறுத்தக்கூடாது, இயக்கத்தை தான் முன்னிறுத்தணும். இருந்தாலும் மோடியை முன்னிறுத்தி தான் இந்த மூன்று முறை வெற்றி பெற்றாங்க. இன்னமும் வளர்ச்சியின் நாயகனாக ஒரு பிம்பம் மோடி அவர்கிட்டயும் இருக்கு. அதனால அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலும் கூட மோடியை முன்னிறுத்தலாம் அப்படின்னும் ஆசிரியர் அவர் வந்து குறிப்பிடுறாரு. சோ இங்க மாற்று முகம் இன்னும் இதை விட கூடுதல் கவர்ச்சியோடும் கூடுதல் வலிமையாகவும் இன்னும் கிடைக்கல. அதே நேரத்துல மோடி அவருக்குமே RSS உடைய தயவு வேணும். இன்னைக்கு பலகீனமாக மைனாரிட்டி ஒரு ஆட்சியை தான் அமைச்சிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மெஜாரிட்டி ஆட்சியாக மாத்தணும்னா ஆர்எஸ்எஸும் உதவணும். ஸோ இந்த புள்ளியில தான் ரெண்டு பேருமே மீண்டும் இணையறாங்க. அதாவது ஆர்எஸ்எஸ்ங்கிற அந்த கொள்கையில அதுதான் RSS ஹண்ட்ரட்லயும் வெளிப்படுது அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். RSS hundred ஆறு அஜெண்டா. கடந்த ஆகஸ்ட் மாசத்துல இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மூன்று நாட்கள்ல உபன்யாசமும் நடந்தது. RSS உடைய தலைவர் திரு mohan bhagawat அவரு நிறைய விஷயங்களை பகிர்ந்துகிட்டாரு. அதுல முக்கியமாக கடைசி நாள்ல கேள்விகளுக்கு பதிலும் கொடுத்திருந்தாரு mohan bhagawat. அதுல அவர் முக்கியமா சொன்னது, சங்கின் மாறாத மூன்று கொள்கைகள்ல முதன்மையானது அகண்ட பாரதம், அது ஓர் இந்து ராஷ்டிரம், அதாவது இந்து தேசமே அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இதை ஒட்டித்தான் பேராசிரியர் திரு அருணன் அவர் குறிப்பிட்டிருக்காரு. அப்பவே நம்ம கட்டுரையெல்லாம் எழுதியிருந்தோம். அரசியல் சாசனத்துடைய முதல் சரத்து இந்தியா, அதாவது பாரதம் மாநிலங்களின் ஒன்றியமாக இருக்கும் என்கிறது. இந்து தேசம் என்று அது சொல்லவில்லை. மோகன் பகவத்தோ அதுக்கு மாறாக சங்குல இந்து தேசம்ங்கிறது சங்கின் முக்கியமான கொள்கை அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதுதான் நீண்ட கால திட்டம் ஆர்எஸ்எஸ்க்கு. அதே நேரத்துல தங்களுடைய கொள்கைகளை செயல் வடிவம் கொடுப்பது, சட்ட வடிவமாக அதை கொண்டு வந்து அதை பாதுகாப்பது, அதை மக்கள்கிட்ட கொண்டு போனதுல பாஜக பங்கு முதன்மையா இருக்குங்க. அந்த வகையில பார்த்தோம்னா சில சட்டங்கள் இருக்கு. இப்போ உதாரணமா பார்த்தோம்னா ஆஹ் ஜம்மு காஷ்மீர்ல சிறப்பு அந்தஸ்து ரத்து, அந்த முன்னூத்தி எழுபது பிரிவு. அதுக்கடுத்து குடியுரிமை திருத்த சட்டம் CAA, இதன் தொடர்ச்சியாக முத்தலாக் தடை சட்டம், அப்புறம் கட்டாய மதமாற்ற தடை சட்டம், அந்த love jihad இந்த மாதிரியான விஷயங்களை ஒட்டி, இதன் தொடர்ச்சியாக பொது சிவில் சட்டம், இப்படி முக்கியமாக சில சட்டங்களை கொண்டு வந்து RSS உடைய கொள்கைகளையும் பாஜக சட்ட வடிவங்களின் மூலமாக மக்கள்கிட்ட கொண்டு போனது. இது எல்லாமே ஆர்எஸ்எஸ்க்கு விருப்பமானது. ஸோ பாசிட்டிவாக அடுத்த கட்டமாக பயணிக்கிறாங்க. இதுல மிக முக்கியமா பார்த்தோம்னா ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒற்றை பண்பாடு, ஒற்றை அடையாளம், இது RSS பாஜகவுடைய முக்கியமான ஒன்றா இருக்கு. மூன்றாவதாக RSS நூற்றாண்டு விழாவை காணுகின்ற இந்த நேரத்துல மூன்றாவது முறையாக சென்ட்ரல்ல பாஜக ஆளும் கட்சியாக இருக்கிறது ஆர்எஸ்எஸ்க்கு செம்ம ஹாப்பி தான். அதே போல அகில இந்திய அளவுல அனைத்து மாநிலங்களிலும் பாஜகவை ஆளுங்கட்சியாக மாற்றுவது. பாஜக ஆளாத மாநிலங்கள்னு பார்த்தோம்னா நம்முடைய தமிழ்நாடு, அப்புறம் பக்கத்துல கேரளா, கர்நாடகா, இன்னொரு பக்கம் வெஸ்ட் பெங்காலு, தெலுங்கானா, இப்படி இது எல்லாமே சவுத்லயே அதிகமா இருக்கு. சவுத் ஈஸ்ட்ல இப்படி ஆளாத மாநிலங்கள் ஒரு பதினோரு மாநிலங்கள் இருக்குங்க. இதுல வீக் மாநிலங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்ணுவது, உதாரணமா சொல்லணும்னா தமிழ்நாடு, கேரளா கொஞ்சம் வெற்றி வாய்ப்பு இருந்தா கூடுதல் கவனம் செலுத்துவது. போன முறை கேரளாவில் ஒரு எம்பியும் வெற்றி பெற்றிருக்காங்க, திரு suresh gopi. ஸோ அங்க இன்னும் கூடுதலாக களத்துல தீவிரமாக செயல்படுவது. அதற்கு அடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாடு. இதுல முக்கியமாக பார்த்தோம்னா சிடி அப்படின்னு ஒரு அரசியலும் இருக்கு. communism, இன்னொரு பக்கம் திராவிடம். இந்த மாநிலங்கள்ல கூடுதல் கவனம் எடுத்து தொடர்ந்து அங்க அட்டாக் அரசியலை முன்வைப்பது, நிறைய பாஜகவுடைய தேசிய தலைவர்கள் அங்க பயணிப்பது. அப்படி நம்ம பார்த்தோம்னா மிக முக்கியமாக கேரளா, அங்க திரு pinarayi vijayan முதலமைச்சரா இருக்காரு, கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட். இங்க தமிழ்நாட்டுல திமுக முதலமைச்சர் திரு mk stalin. இங்க தொடர்ந்து ஆட்சியில எந்த தவறு நடந்தாலும் அதற்கு எதிராக தொடர்ந்து பயணிப்பது, போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் இந்த அரசியலை முன்வைப்பது. இதற்கு முன்னதாகவே பார்த்தோம்னா நிறைய நீங்க காட்சிகளை பார்த்துருந்துருப்பீங்க. சுற்றுப்பயணம், முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை போனாரு பஸ் எடுத்துக்கிட்டு. அப்புறம் இப்ப பார்த்தோம்னா திரு நயினார் நாகேந்திரன் அவரும் சுற்றுப்பயணத்துக்கு கிளம்ப இருக்காரு. இங்க செல்வாக்கு செலுத்துகின்ற மாநில கட்சியுடைய தயவுலையே புரிஞ்சிருப்பீங்க அதிமுக. அடுத்து இங்க நடக்கக்கூடிய சின்ன சின்ன சம்பவங்களிலும் தொடர்ந்து அரசியல் ரீதியாக ஒரு ரோல் வகிப்பது, அதுல தங்களுடைய கவனத்தை செலுத்தி அதிலிருந்து ஆளுங்கட்சி அவங்களுக்கான குடைச்சல்களையும் கொடுப்பது, எந்த இடத்துல தவறு செஞ்சிருக்காங்கன்னு. அதுதான் இப்ப இந்த கரூர் சம்பவத்துல கூட நிறைய கேள்விகளையும் அடுக்கியிருக்கு பாஜக அவங்களுடைய டீம், திருமதி ஹேமா மாலினி எம்பி அவங்களுடைய தலைமையிலான அந்த குழுங்க. இப்படி கொள்கை ரீதியாக எதிராக ஆட்சி செய்கின்ற மாநிலங்கள்ல தங்களுடைய கொள்கைகளை நிலைநிறுத்தணும், அங்க கூடுதல் கவனம் செலுத்துறாங்க. அதனாலதான் இப்படியான அட்டாக்குங்க. அதிகாரத்திலும் அனைத்து மாநிலங்களிலும் கைப்பற்றினால் அது மாநிலங்களவை மக்களவை இரண்டிலும் பெரும்பான்மை கிடைக்கும். அதன் மூலமாக ஈஸியாக தங்களுடைய கொள்கைகளை சட்டமாக மாத்திரலாம். ஈஸியாக ஒட்டுமொத்த இந்தியாவையும் இந்திய மக்களையும் அதை கடைபிடிக்க வச்சிடலாம். அதற்கு அடுத்து கொள்கை ரீதியான எதிரிகளையும் வீழ்த்தி விடலாம். அதுதான் அந்த ஆபரேஷன் சிடி அப்படின்னு சொன்னது. இன்னொரு பக்கம் RSS வெறும் இந்துக்களுக்கான இயக்கம் மட்டும் கிடையாது, அனைத்து மக்களுக்குமான இயக்கம் தான், இந்திய குடிமக்களுக்கான ஒரு இயக்கம் தான் அப்படிங்கிற பரப்புரையும் தீவிரமா முன் வச்சிட்டு இருக்காங்க. அதற்கு உதாரணமாக இப்ப RSS மதம் பாக்குறது இல்ல, அதற்கு நானே சாட்சி அப்படின்னு கேரளாவுல முன்னாள் டிஜிபியான திரு ஜேக்கப் தாமஸ் அவரு பேட்டி கொடுத்திருக்காரு. RSS முழு நேர ஊழியராக இணைஞ்சிருக்காரு. இப்படி சில விஷயங்களையும் கோடிட்டு காட்டலாம். சோ இதுதான் RSS பாஜகவுடைய இந்த நூற்றாண்டை ஒட்டியும் சில உடனடி அஜெண்டாவாகவும் இருக்கு. பீகார் சட்டமன்ற தேர்தலில் கவனம் செலுத்துறாங்க, அடுத்து தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலையும் கவனம் செலுத்துறாங்க. இங்க இதை ஒட்டி தான் அவ்வப்போது RSS இயக்கத்துடைய தலைவர் திரு மோகன் பகவத்தும் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போறாரு, மீட்டிங் நடத்துறாரு. இன்னொரு பக்கம் பாஜகவுடைய தேசிய தலைவர்களும் தேர்தல் ஒட்டி இனி தொடர்ந்து இங்க தலை காட்ட தொடங்குவார்கள் அப்படிங்கிறாங்க கமலாலய வட்டாரத்திலும். சரிங்க, இதற்கெல்லாம் கவுண்டர் அட்டாக், குறிப்பா இந்தியா கூட்டணி, அதுலயும் முக்கியமா திரு ராகுல் காந்தி, இன்னும் குறிப்பாக திரு mk stalin என்ன திட்டமிட்டிருக்காங்க பார்ப்போம். Target R S S hundred, ராகுல் ஸ்டாலின் ஸ்கெட்ச். நம்முடைய தேசப்பிதாவை கொன்றொழித்த மதவாதியுடைய கனவுகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய RSS உடைய இயக்கத்தின் நூற்றாண்டுக்கு நாட்டின் தலைமை பொறுப்புல இருக்கிறவரு இப்படி அஞ்சல் தலை வெளியிடுறாரு, அவல நிலை அப்படின்னு முதலமைச்சர் திரு mk stalin ஆஹ் கண்டனம் பதிவு பண்ணியிருக்காரு. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சமீபத்துல துணை குடியரசுத் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவரோ RSS உலகின் முன்னணி தேசபக்தி அமைப்பு அப்படின்னு புகழாரங்களை சூட்டி இருக்காரு. இப்படி நாட்டுல முக்கியமான பொறுப்புகள்ல இருக்கிறவங்களே இதெல்லாம் பேசுவது சரியல்ல அப்படின்னு திமுக கூட்டணி அட்டாக் பண்றாங்க. அதில் ஒன்றாகத்தான் இஸ்ரேல ஜியோனிஸ்ட், இந்தியாவுல RSS இரட்டை சகோதரர்கள் அப்படின்னு குறிப்பிடுறாரு கேரளாவுடைய கம்யூனிஸ்ட் முதலமைச்சரான திரு பினராயி விஜயன்க. அது மட்டும் இல்லாம நூற்றாண்டு விழாவுல நாணயம் வெளியிடுவது, தபால் தலை வெளியிடுவது நம்முடைய அரசியல் அமைப்புக்கு எதிரானது அப்படின்னு கண்டனங்களையும் பதிவு செய்யறாரு திரு பினராயி விஜயன்க. இன்னொரு பக்கம் திரு விசிகாவுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவரும் அரசியல் ரீதியாக தன்னுடைய கண்டனங்களை பதிவு செய்யறாரு. இப்படி இந்தியா கூட்டணி கட்சி, திமுக கூட்டணி கட்சிகளும் சில முக்கிய நகர்வுகளை முன்னெடுக்கிறாங்க. இதுல முன்னாள் பிரதமரான மறைந்த திரு நரசிம்மராவ் அவருடைய காலகட்டத்துல தான் அந்த நைன்டீன் நைன்டி டூ பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. அவருடைய காலகட்டத்துல இருந்த சூழல்ங்கிறது காங்கிரஸ் கட்சியில வேற மாதிரி இருந்தது. அவர்கிட்டையும் சில சாஃப்ட் இந்துத்துவ டோன் வெளிப்பட்டது அப்படிங்கிற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. இன்றைக்கு அயோத்தியில ராமர் கோயிலை கட்டி முடிச்சிட்டாங்க. தங்களுடைய அரசியல்ல ஒன்றை, முக்கியமான ஒன்றை வென்றதாக ஆர் எஸ் எஸும் பாஜகவும் கொண்டாடுறாங்க. ஆனாலும் இப்ப இருக்கக்கூடிய நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவரான காங்கிரஸ் கட்சியுடைய திரு ராகுல் காந்தி அவரை பொறுத்த வரைக்கும் ஐடியாலஜிக்கலா ஆன்டி ஆர்எஸ்எஸ், ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான அந்த கொள்கையில மிக தீவிரமா செயல்படுறாரு. ஒவ்வொரு விஷயத்திலும் இறங்கி அடிக்கிறாரு. அகில இந்திய அளவுல அவர்கள் முன்வைக்கின்ற அந்த மதவாத அரசியல், அதாவது இந்துத்துவா வேறு, இந்துக்கள் என்பவர்கள் வேறு, நாங்கள் இந்துக்களாக இருக்கோம், ஆனா உங்களுடைய இந்துத்துவ கொள்கைகளை நாங்க ஏத்துக்கிறது இல்ல, எங்களுடைய கொள்கைங்கிறது அனைத்து மதத்தினரும் சமம் அப்படின்னு அரவணைச்சு போகின்ற அந்த பன்முகத்தன்மை தான் எங்களுடைய கொள்கை அப்படின்னு இந்த பரப்புரையை அகில இந்திய அளவுல தீவிரப்படுத்துகிறார் திரு ராகுல் காந்தி. அவருடைய அந்த சுற்றுப்பயணமாகட்டும் பல இடங்களிலும் அதுவும் கூட காங்கிரஸ் கட்சிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்தியா கூட்டணிக்கும் கணிசமான தொகுதிகளை வெற்றி பெற்று கொடுத்ததுங்க. அதற்கடுத்து இவருடைய அப்பா கிட்ட இருந்தும் இவர் மாறுபடுறாரு. முன்னாள் பிரதமர் மறைந்த திரு ராஜீவ் காந்தி தொண்ணூறுகள் காலகட்டத்துல மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது திரு ராஜீவ் காந்தி மண்டல் கமிஷன் அறிக்கையை அமல்படுத்துவதை கண்டிச்சாரு, அதை எதிர்த்தாரு. ஆனா இந்த அறிக்கைக்கு பிறகுதான் முன்னாள் பிரதமரான மறைந்த திரு வி பி சிங் ஓபிசி சமூகத்தினருக்கான வேலை வாய்ப்புல இருபத்தி ஏழு பர்சன்ட் இடஒதுக்கீடையும் நிறுவினாருங்க. அந்த காலகட்டங்கள்ல அரசு பணிகள்ல சாதிக்கு பதில் தகுதி அப்படின்னு பேசினாரு ராஜீவ் காந்தி. அதாவது இடஒதுக்கீடு விட மெரிட்டு அப்படின்லாம் பேசினாரு. ஆனா தற்போது திரு ராகுல் காந்தியோ இந்த மண்ணில் பிறந்த அனைத்து சாதியினருக்கும் இந்த மண்ணில் அதிகாரத்திலும் பங்கு இருக்கணும், இந்த மண்ணில் பொருளாதாரத்திலும் கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலும் அனைத்திலும் அவங்களுடைய பங்கு இருக்கணும், அப்பதான் சீரான வளர்ச்சியை நம்முடைய இந்தியாவும் பெறும் அப்படின்னு இடஒதுக்கீடை தீவிரமா ஆதரிக்கிறாரு. சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் அப்படின்னும் அந்த அரசியல நாடு முழுக்க தீவிரமா முன்னெடுக்கிறாரு. காங்கிரஸ் தேசிய கட்சியாக இருந்தாலும் அந்த ஒற்றை அடையாளம் என்பதற்கு மாற்றாக பல்வேறு மாநிலங்கள் அங்க வெற்றி பெற்ற இல்ல முக்கியமாக இருக்கின்ற மாநில கட்சிகளோடு நெருக்கமாக பயணிப்பது, அவர்களுடைய பண்பாடு அடையாளத்தை உள்வாங்கி ஒரு ஐக்கியம், ஒரு கூட்டணி, அதுதான் இந்தியா கூட்டணின்னு முன்னெடுத்திருக்காங்க.
ஒற்றை அடையாளத்துக்கு எதிரான பன்முகத்தன்மையை தீவிரமா முன்வைக்கிறாங்க. இந்த அரசியலுக்கு ராகுலுடைய கரங்களை கைப்பற்றி கூடுதலாக வலு சேர்க்கிறாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களாகட்டும், இல்ல கேரளா முதலமைச்சர் pinarayi vijayan அவர்களாகட்டும். இந்த டீம்ல கூடுதலாக மேற்கு வங்காளத்துடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் அவர்களையும் இணைத்து ஆன்டி RSS என்கிற இந்த அரசியலுக்கு வலு சேர்க்க முயற்சி செய்யறாங்க. இப்படி அகில இந்திய அளவுல ஒரு நகர்வு தீவிரமா முன்னெடுக்கப்படுதுங்க. இதில் ஒன்றாகவும் தான் பீகார் சட்டமன்ற தேர்தல் அரசியலிலும் அனைத்து மாநிலங்களை சேர்ந்த முக்கியமானவர்களும் போயிட்டு அங்க பரப்புரையை மேற்கொண்டாங்க. தமிழ்நாடு முதலமைச்சரும் அங்க போயிட்டு பேசினாரு. பன்முகத்தன்மை அரசியலை, சமூக நீதி அரசியலை அங்க பேசினாரு. இந்த சமூக நீதி அரசியலை பல்வேறு மாநிலங்களுக்கும் கொண்டு போகணும் அப்படின்னும் திட்டமிட்டிருக்காங்க. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல RSS உருவான அதே காலகட்டத்துல இங்க தமிழ்நாட்டுல முக்கியமான ஒரு இயக்கம் தந்தை பெரியார் அவர்கள் முன்னெடுத்த சுயமரியாதை இயக்கம் உருவானதுங்க. பின்னாடி தென்னிந்திய நல உரிமை சங்கம், அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல திராவிடர் கழகமாகவும் உருவானது. அந்த இயக்கத்துடைய அரசியல் முகமாக பிற்பாடு திமுக உருவானது. அதிலிருந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் சில முரண்பாடுகளோடு அவரை தொடர்ந்து அதிமுக உருவானது. இப்படி திராவிட கட்சிகள் கிட்டத்தட்ட தேசிய கட்சிக்கு எதிராக ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் ஆட்சி புரியுது. சுயமரியாதை இயக்கமும் நூற்றாண்ட காணுகிறது. அதற்கேற்ற மாதிரிதான் இப்ப யூரோப் வரை போய் லண்டன்ல தந்தை பெரியார் அவர்களுடைய படத்திறப்பு, தந்தை பெரியார அங்கேயும் பரப்புரை செஞ்சாரு. ஆனாலும் RSS அளவுக்கு சுயமரியாதை இயக்கத்துடைய இந்த நூற்றாண்டை இன்னும் தீவிரமாக முன்னெடுக்கல. இப்ப அதற்கான வேலைகளையும் முன்னெடுக்கலான்னு திட்டமிட்டு இருக்காங்க. அதற்கு தொடர்ந்து இங்க தமிழ்நாட்டுல ஆட்சியில இருக்கணும், அதற்கான வேலைகளும் நடக்குது. இன்னொரு பக்கம் பல்வேறு மாநிலங்களிலும் சுயமரியாதை இயக்கம் தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர் போட்ட அந்த விதைய எல்லா மாநிலங்களிலும் விதைக்கணும் அப்படின்னும் சில திட்டமிடல்கள் இருக்குங்க. பல மாநிலங்களையும் இனி பெரியாரும் எதிரொலிப்பார் சமூக நீதி அரசியல் அப்படிங்கிறாங்க திமுகவுடைய சீனியர் சீனியர் அந்த அறிவுஜீவி டீம்ல இருக்கக்கூடிய தலைவர்கள். சோ கொள்கை ரீதியிலான இந்த வாரம் இந்த மழை காலத்திலும் அனல் மூட்ட தவறலைங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
நட்சத்திர எழுத்தாளர் ரா முருகவேலின் அட்டகாசமான நாவல் புனைப்பாவை இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்போவே விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி புனைப்பாவை கேளுங்க.